சாரி.
டேய் டேய், இங்க என்னடா பண்ணிட்டு இருக்க? உன்னை எல்லாரும் வெளில தேடிட்டு இருக்கோம்டா.
ஏய், எல்லாருமே சைட் அடிக்க தானே வந்திருக்கோம். ஒவ்வொருத்தரையுமா கூப்பிடுவாங்க. போடா, அறிவு இல்ல.
திவ்யா, எங்கடி போன? மகதைஸ்வர்யாபிவித்திரஸ்து. நன்னா பேஷா லட்சணமா இருக்கமா. கூடிய சீக்கிரமே விவாக பல பிராப்திரஸ்து. சுவாமி தரிசனம் பண்ணிட்டு பிரசாதத்தை வாங்குவா. நீ பிரசாதத்தை வாங்கிட்டு தரிசனத்துக்கு வந்துட்டியா? பிரசாதத்தை நல்லா சாப்பிட்டுட்டு வா.
நீ வச்சு விட்டு வா.
சரிங்கம்மா. ஓகேவா?
தேங்க்ஸ்க்கா.
ப்ளீஸ் எனக்கும்.
ஏய் சத்யா,
அந்த பொண்ணு அவதான்டா திருநீர் வச்சு விட்டா.
டேய், அதுக்கிடையில அந்த பொண்ணை ஜூம் பண்ணிட்டான்டா.
டேய் சரி வா, பின்னாடியே ஃபாலோ பண்ணலாம்.
சரிடா.
ஏய், நீ சும்மா இரு. அம்மா, எத்தனை காசு போடு? அம்மா, அம்மா, தாயே.
இருங்க இருங்க,
இந்தாங்க, எல்லாரும் பிரிச்சு எடுத்துக்கணும்.
மா, நிறைய நோட்டு வச்சிருக்கல, எல்லாருக்கும் ஒண்ணு ஒண்ணு போடுமா.
என்ன பொண்ணுமா
இங்க கூட.
நல்லா இருக்குமா? நூறு ரூபா போட்டுருக்கமா தாயே, நல்லா இருக்கு.
ம்.
பத்து ரூபா தரேன், எல்லாரும் பிரிச்சு எடுத்துக்கங்க.
அதான் நிறைய நோட்டு வச்சிருக்கீங்களே, எல்லாருக்கும் ஒண்ணு ஒண்ணு போடுங்கம்மா.
கோயில ஒரு பொண்ணை பார்த்து மார்க்கமா சுத்திட்டு இருந்தியே, அந்த பொண்ணு தானே இது?
டேய், நீ நினைக்கிறதெல்லாம் தப்புடா. அவளை எனக்கு சின்ன வயசுல இருந்தே பழக்கம்டா, என் கிளாஸ்மேட்ரா.
டேய், நம்ம கூட எல்லாம் படிக்கவே இல்லையடா.
டேய், எங்க அம்மா சங்கீதம் கத்து கொடுக்கும்போது கிளாஸ்மேட்ரா.
டேய், நீனும் அந்த பொண்ணு சின்ன வயசுல உங்க அம்மா கிட்ட பாட்டு கத்துக்கிட்டீங்க, ஓகே. ஆனா அந்த பாட்டுலாம் அந்த பொண்ணுக்கு இப்போ ஞாபகம் இருக்குமாடா?
ஃபாலோ பண்ணி பார்த்தோம்னா தானடா தெரியும்.
ஒவ்வொரு பொண்ணுக்குமே எக்ஸ்ட்ரா டேலண்ட் இருக்கணும்டி. ஏ திவ்யா, எனக்கு கூட தான் டான்ஸ் ஆட தெரியும், ஆடட்டுமா? டான்ஸ் ஆடுன என்ன அப்ப நீ பாடு.
ஐயோ, ஆடுவாங்களா?
திவ்யா பாடுடி, இல்லனா ஆடிடுவா.
சரிடி, பாடுறேன்.
ஓகே.
உன்னை என்னை ஒன்றாய் எது வந்து சேர்த்தது? உன்னை என்னை ஒன்றாய் எது வந்து சேர்த்தது? இசை பாடல் தானே, இசை பாடல் தானே, இசை என்னும் காற்றில் ஏறி ஒன்றாய் நீந்துவோம். இசை நமக்கு துணை வருமே, சிரித்திடும் போதிலும் அழுதிடும் போதிலும் இசை நமக்கு பலம் தருமே, நம்பிக்கை கொடுத்திடும், நல்வழி காட்டிடும். தாயாகி தாலாட்டும், சேயாகி சீராட்டும், காதலை போல் வந்து காதுக்குள் பேசிடும், காதலை போல் வந்து காதுக்குள் பேசிடும். உன்னை என்னை ஒன்றாய் எது வந்து சேர்த்தது? உன்னை என்னை ஒன்றாய் எது வந்து சேர்த்தது?
ஏய் சத்யா, வெளியில வெள்ளை மாளிகைன்னு சொல்லிட்டு இருக்க சிவப்பு மாளிகை இதுதான். இதுதான் திவ்யா வீடு. இனிமே நீ தான் ஃபாலோ பண்ணிடணும், புரியுதா? எல்லா ரூட்டும் கிளியர் பண்ணிட்டேன்.
சின்ன வயசுல அம்மா என்ன அப்பு புள்ளான்னு தான்டா கூப்பிடுவாங்க. அப்பு புள்ளான்னு கூப்பிட்டாதான் திவ்யாவுக்கு தெரியும்டா. இதை பார்த்த உடனே ஓடி வருவா பாரு.
Happy
அப்பு புள்ளன்னு சொல்லி குடுறா.
திவ்யா, திவ்யா இங்க பாரு, சத்யா கொடுக்க சொன்னா.
சத்யாவா?
ம்
மேடம் மேடம், இந்த கிஃப்ட் பாக்ஸை வாங்காதீங்க மேடம். இவன் எப்படி உள்ள வந்தானே தெரியல, யாரு என்னன்னு தெரியல, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியல. விடுங்க மேடம். ஏய்
யார் தெரியாதவங்க?
டேய் கதிரு.
சத்யா, தப்பு பண்ணிட்டேன்டா. அப்பு புள்ளன்னு சொல்லாம பழக்க தோஷத்துல சத்யான்னு சொல்லிட்டேன்டா. சாரிடா.
போடு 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 போடுறா. வாடா வாடா வாடா.
அண்ணே கருப்புண்ணே, மாயாண்டி ஜெயில இருந்து விடுதலை வந்துட்டு இருக்காருண்ணே.
என் மாப்பிள்ள வந்துட்டான். இனிமே நமக்கு எல்லாருக்கும் சந்தோஷம் தானே.
வாங்க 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 மாப்பிள.
என்னடா வர மாட்டேன்னு நினைச்சீங்களா?
வாங்க மாப்பிள.
உக்கார உக்கார.
மாப்பிள்ளைக்கு நான் சரக்கு ஊத்தி கொடுத்து எவ்வளவு நாள் ஆச்சு? சாப்பிடுங்க மாப்பிள. ஜெயில ஒரு சுத்து பெருத்த மாப்பிள.
மாப்பிள்ள, நான் எதுக்காக ஜெயிலுக்கு போயிட்டு வரேன்? எல்லாம் என் மாமா வெள்ளை மாளிகை வெள்ளச்சாமிக்காக தான். அவன் சொன்னதுக்கெல்லாம் எவன் என்ன சொன்னாலும் வெட்டு குத்துன்னு போறவன்ல, அப்பதான் அவன் பொண்ணு திவ்யாவை எனக்கு கட்டி கொடுப்பான்.
அப்படி போடு.
எனக்கு அவன் பொண்டாட்டி ஆயிடுவா. அதுக்கப்புறம் அவன் சொத்தெல்லாம் எனக்கு தானே.
கலக்கு பங்காளி.
என்ன மாப்பிள்ள நான் சொல்றது?
மாப்பிள நீ பாயிண்டோட தான் பேசுவ மாப்பிள. நீ தூள் கிளப்பு மாப்பிள.
புறா என்னடா இழைச்சு போச்சு? தீனி போறீங்களா இல்லையா?
எல்லாம் உங்களை பார்க்காம தான்.
கொண்டாத.
ம் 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 ம்
உயிர்ன்றது புறாவா இருந்தாலும் மனுஷனா இருந்தாலும் ஒண்ணுதான். எல்லா உயிருங்கிட்டையும் அன்பு காட்டணும். அதுக்கு பேர் தான் ஜீவகாருண்யம்.
சாப்பிடுமா?
என்ன மாப்பிள்ள சொல்றது?
நீங்க சொன்னா சரியா இருக்கும் மாமா.
என்ன நான் சொல்றது?
நீங்க சொன்னா சரியாதாங்க ஐயா இருக்கும்.
என்ன சின்னசாமி நான் சொல்றது?
ம்
ஐயா, இன்னைக்கு வள்ளலார் தினம், கறிக்கடையெல்லாம் மூடி இருக்குங்க ஐயா.
அப்படியா? இந்த புறாவை நல்லா ரோஸ்ட் பண்ணி வை.
சரிங்க.
அடடா, இது வல்லவோ ஜீவகாருண்யம்.
ஐயா நாங்க வரோம் ஐயா.
ம்
சின்னசாமி, நான் மட்டன் சிக்கன் இல்லாம சாப்பிட்டுருக்கேனா? நான் பரம்பரை பணக்காரன்ல.
ஆமா ஆமா, பரம்பரை பணக்காரராச்சே. ம் இல்ல கஞ்சி தான் வாங்கினா பச்சை மிளகாய் கொண்டு வந்துக்கலாம்ல.
சின்னசாமி, ஒரு பச்சை மிளகா எடுத்துக்கிட்டுமா? இந்த சட்டையை ஆறு மாசமா துவைக்காம போட்டுட்டு இருக்கேன். உங்ககிட்ட ஒரு பழைய சட்டை இருந்தா கூட.
என்கிட்ட இல்ல பட்டை சரையமா?
ஆ ஆ பீடி பீடி
ம் நானே ஒரு துண்டு பீடி தான் வச்சிருக்கேன். அதை நீ சாயந்தரம் அதையும்
குடு.
ஒரு கப் எடுத்துக்கோங்க.
எங்கம்மா காப்பியை குடிச்சா கடமுடா கடமுடான்னு ஓடுது.
அட என்னண்ணே, தங்கச்சி போட்ட காப்பி தானே, ஒரு கப் எடுத்துக்கோங்க.
அப்படியா? சரி கூடு.
எடுத்துக்கப்பா மாயாண்டி.
என்னத்த நீங்க கொண்டு வந்துருக்கீங்க? போங்கத்த, போய் திவ்யா வர சொல்லுங்க. என்ன மாமா நான் சொல்றது?
என்ன சொல்றாரு? திவ்யாவை கூப்பிடுறாரு.
கட்டிக்க போற மாப்பிள்ள வர சொல்றதுல என்ன தப்பு? போய் வர சொல்லு போ.
யார் மாப்பிள்ள? இவனா? இந்த பிள்ளை வாழ்க்கை தான் முதல் கெடுத்தீங்க. ஏய் சும்மா இருக்க மாட்டேன் பேரன் பார்த்துக்கிட்டு. இந்த பிள்ளை இப்போ பைத்தியமா சுத்திட்டு இருக்கு. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? அவன் மூஞ்சி ஒரு வாட்டி பாருங்க, குளிச்சு மூணு வருஷம் ஆச்சு.
ம், தொலைச்சிருவேன்.
ஏய் சத்தம்.
ம்,
ஏய் வா வந்து உட்காரு.
எதுக்கு மாமா என்ன கூப்பிட்ட? காஃபி தான் அம்மா கொடுத்தாங்கல்ல, குடிச்சிட்டு போக வேண்டியதானே?
என்ன திவ்யா எப்படி பேசுற? காப்பி கொடுக்கறது மட்டுமா உன்னை வர சொன்னேன்? காப்பி குடிக்கிற சாக்கில் உன்னை பார்க்கலான்னு தான்.
பாத்துட்டீங்கல்ல, காஃபியை குடிச்சிட்டு போங்க.
ஏன் திவ்யா மாமா கிட்ட கோவமா பேசுற?
ஆமா, உன்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் பேசணும், அதுக்காக தான் வந்திருக்கேன்ல. வேலைய பாரு.
சொல்லுங்க மாமா, இந்த மனசுலயும் காதல் கபடி விளையாடுதுன்னு.
ஆ கபடி விளையாடுது, ஹாக்கி விளையாடுதுன்ட்டு. பாப்பா நீ உள்ள போ.
ம் ஏ மாயாண்டி, நம்ம திவ்யா தான் கபடி விளையாட்டுக்கு ரெஃப்ரி. அவுட்டு கொடுத்தால வெளியே போக வேண்டியதானே, போப்பா.
என்ன மாமா, என்னை பத்தி திவ்யாட்ட சொல்லையா?
கோச்சிக்காத மாப்ள, திவ்யா உனக்கு தான்.
திவ்யா மிஸ் ஆயிட போகுது, பாத்துங்க மாமா.
நான் குத்த சொன்னா குத்துற, வெட்ட சொன்னா வெட்டுற. என் பொண்ணு திவ்யா உனக்கு தான்.
ம் ம் வெட்டுறவனும் குத்துறவனும் மாப்பிள்ளையான் மூஞ்சியும் ஆளையும் பாரு. இந்த வெள்ளை மாளிகை வெள்ளை
வெள்ளை மாளிகை வெள்ளச்சாமின்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கல, சேப்ப மாளிகை வெள்ளச்சாமி தான் சொல்லும்.
ஆமாயா ஆமாயா, தெரியாம சொல்லிட்டேன்.
இங்க வெள்ள மாளிகை வெள்ளச்சாமி யாரு?
ஏய், யாரா அவன்?
இது யாரு? ஐயா இருங்கய்யா இருங்க, ஏதாவது இரநூறு ஏக்கர் இடமா இருக்கும், இருங்க நான் பார்த்து வரேன். கை நிறைய கவரோட இருக்கா. இதுல வெள்ளை மாளிகை வெள்ளச்சாமி வரையா இந்த வரேன். அடி கன்ஃபார்ம். வாருங்கள் வாருங்கள், அடியை வாங்கிச் செல்லுங்கள், பேசுங்கள்.
வெள்ள மாளிகை வெள்ளச்சாமி நீங்க தானே?
எங்கிட்டே வந்து வெள்ளை மாளிகை வெள்ளச்சாமின்னு கேக்குறியா?
இப்ப.